Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம செப்டம்பர் மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இதுதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கெல்லாம் வழக்கம் போல் தெரியும், செவ்வாய் பகவான். அவருடைய இருக்கக்கூடிய இடத்த வச்சு தான் இந்த மாதம் உங்களுடைய இயக்கமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்குற போது இந்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் அவர் கன்னி ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் துலா ராசிக்கு வர்றார். ஆக இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுமே ரெண்டு ரெண்டு ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் கன்னி துலாத்தில் இருக்கார். அடுத்தபடியாக சுக்கிர பகவான் அவர் கடகம் சிம்மத்தில் இருக்கார். அடுத்தபடியாக புத பகவான் அவர் சிம்மம் கன்னியில் இருக்காங்க. அடுத்து இந்த மாதம் மிடிலேயே சூரிய பகவான் சிம்மம் கன்னியில் இருக்காங்க. ஆக கிட்டத்தட்ட செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் அத்தனை கிரகங்களும் இரண்டு இரண்டு ராசிகளை இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறது. உங்களுடைய இந்த மாத பலன்களில் நிறைய டிஃபரன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல உங்கள் ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது முதல்ல இதை பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்கும் தேவை வேலை, ஏதோ ரூபத்தில் நமக்கு வருமானம் சம்பாத்தியங்கள் வரணும். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது ஜாப், கரியர் எல்லாமே அதுதான். உங்கள் செவ்வாய் 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. உங்கள் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த ஜாப் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாரு. இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாத சம்பளம், உடல் உழைப்பு சார்ந்த வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு, வேலையில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்ட்ரகிள் உங்களுக்கு குறைவதற்கான சூழ்நிலைகள், ஏதாவது வேலையில் நீங்கள் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது 13ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ்லேயே புத பகவான் வந்துடுவார். அவர் இன்னுமே உங்களுக்கு வேலையில் நல்லா ஒரு பூஸ்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்கு வர்றாரு. ஆல்ரெடி சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். இது அத்தனையுமே ஜாபில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் என்பது ஸ்ட்ராங்காக இந்த மாதம் இருக்குது. பட் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் முழுவதுமே இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. நீங்கள் பெரிய லெவலில் குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் முயற்சிகள் பண்ணுறதுல பெரிய லெவலில் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் உங்கள் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கனவு இருக்கும், ஒரு எய்ம் இருக்கும், ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும். இந்த ப்ராஜெக்டை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, எப்படி டேக் ஓவர் பண்ணுறது, அல்லது எப்படி டேக்கிள் பண்ணுறது, அல்லது லைஃப்பில் அந்த எய்மை எப்படி நீங்கள் டார்கெட்டை ரீச் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங் எல்லாம் இந்த மாதம் ரொம்ப நல்லா பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கு அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் உங்களோட தொடர்பு கொள்வாங்க, அல்லது நீங்கள் தேடுங்க, கண்டிப்பாக கிடைப்பாங்க. இறைவன் அதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். குறிப்பாக இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறமாவே நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, குறிப்பாக நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதில் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு அல்லது பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் பொதுவாக இந்த மாதத்தில் வழக்கு இருக்குங்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இருக்குது. இந்த மாதம் இதுக்கு முன்னாடி நான் லோன் அப்ளை பண்ணி கிடைக்கல, கட்டுற இடத்துல பணம் கடன் கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு நல்ல லேபரை எதிர்பார்த்துட்ருக்கேன், எனக்கு கிடைக்கல, லேபர் அமையுமான்னு தெரியலங்கிறவங்களுக்கு நல்ல லேபர்ஸ் அமைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் செப்டம்பர் 13க்கு அப்புறமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. நான் வீடு இது வரைக்கும் வாடகைக்கு எனக்கு ஆள் எதிர்பார்த்துட்ருக்கேன், நல்ல ஒரு டெனண்ட் அமையுமான்னு தெரியலங்கிறவங்களுக்கும் உங்களுக்கு குடியிருப்பதற்கு உங்களுக்கு நல்ல ஒரு டெனண்ட் அமைவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இதெல்லாம் தொடர்பு உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், உடல் ஆரோக்கிய குறைவு, யாருக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்குது, பேக் போன் ப்ராப்ளம் இருக்குது, அப்டமனில் ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் நீ ப்ராப்ளம், நெக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்லாம் பிரச்சனைகள் இதெல்லாமே கூடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
உங்களுக்கு இந்த மாதம் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. பிஸ்னஸ்லாம் இருக்குது, பிஸ்னஸ் இருந்தால் கூட வருமானங்கள் சம்பாத்தியங்கிறது அப் அண்ட் டவுனாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன், ஏற்ற இறக்கங்கள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகையினால இந்த மாதம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் செப்பரேட்டாக இருந்தீங்களோ மறுபடியும் நீங்கள் சேர்ந்து வாழ்வதற்கு, ரீயூனியன் ஆவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குது? ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமா, இல்லை பெரிய லெவலில் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அல்லது ஏதாவது சர்டிஃபிகேட், ஷேர் சர்டிஃபிகேட் வாங்கலாமா அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஃபியூச்சரில் நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஹையர் ஸ்டடியுமே அண்டர் எஜுகேஷன் எல்லாமே நல்லா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையா உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு இன்ட்ரொடியூஸ் ஆவாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையுமே இருக்குது. வழக்கம் போல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் எதுலையாவது ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்களை நம்ம சந்திப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதமும் உங்களுக்கு தொடர்கிறது. ஆக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு வருமானம், சம்பாத்தியங்கள், பாப்புலாரிட்டி இருக்குது. நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு வீடு மாற்றங்கள் இந்த மாதம் முழுவதும் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் ஆவணியும் புரட்டாசியும் கலந்த தமிழ் மாதங்களாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்குது. ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பிஸ்னஸில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் கூஜி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா அடக்கி வாசிங்க. இந்த மாதத்தில் வழக்கம் போல் நீங்கள் பைரவருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் வேலை வாய்ப்புகள், உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.